சுத்தமான நீர், சுகாதாரமான காற்று, ஊட்டம் நிறைந்த உணவு உயிர் வாழ்வதற்கானது. இயற்கையின் இக்கொடைகள் இப்புவிவாழ் உயிரினங்கள் அனைத்துக்குமானவை. இந்த பூவுலகின் சூழல் நலமாக இருந்தால் மட்டுமே உயிரினங்கள் இந்த உலகில் நிலைத்திருக்கும். இன்றைய மனித வாழ்வு இதனை கவனத்திற்கொள்ளாது கடந்து செல்கிறது. நீர், வளி, உணவு என்பவற்றை விஞ்ஞானத்தினை கையகப்படுத்திக் கொண்ட வணிகச் சூழல் விஷமாக்கி வருகிறது. விரும்பத்தகாத இச்செயல்கள் இயற்கையின் சமநிலையை குலைத்துவிட மண்ணுலகும் மனிதகுலமும் அழிவின் அபாயத்தை எதிர்நோக்குகிறது. இதனை உலக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் எனும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சூழல் திட்ட பிரிவால் ஜூன் ஐந்தாம் தேதி அறிமுகமானது உலக சுற்றுச்சூழல் நாள். மரங்களை வெட்டல், நெகிழிப்பொருள் மாசு, நீர்நிலை அழித்தல் என்பன இப்புவியில் எங்கள் எதிர்கால சந்ததியின் வாழ்வினை சாத்தியமற்றதாக்கிவிடும் என்றுணர்வோம். இன்று ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் நாள்.